புதையலும் பூசப்பட்ட துரோகமும். ஒரு காலத்தில் வேலன் மற்றும் அன்பு என்ற இரண்டு நெருங்கிய நண்பர்கள் இருந்தனர். அவர்களின் நட்பு ஊர் முழுவதும் பேசப்பட்டது. ஒருவரை ஒருவர் நம்பி மட்டுமே எந்த ஒரு செயலையும் செய்வார்கள். வேலன் சற்று உழைப்பாளி, ஆனால் எளிமையான மனம் கொண்டவன். அன்போ அதிக புத்திசாலித்தனமும் சாமர்த்தியமும் கொண்டவன். ஒரு நாள் இருவரும் காட்டில் விறகு வெட்டி கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு பழங்கால புதையல் பெட்டியை கண்டெடுத்தனர். அந்த பெட்டி முழுக்க பொன் நவரத்தினங்கள் நிறைந்திருந்தன. அவர்களுடைய வறுமை ஒரே ஒரு இரவில் நீங்கியது. அந்த செல்வத்தை பங்கு போட்டு கொண்டு மகிழ்ச்சியாக வாழலாம் என்று வேலன் கூறினான். புத்திசாலி அன்போ, வேலா, இந்த செல்வத்தை கிராமத்துக்குள் கொண்டு போனால் அனைவரும் நம்மை சந்தேகப்படுவார்கள். அதைவிட இப்போதைக்கு புதையலை இந்த இடத்திலேயே பாதுகாப்பாக புதைத்து வைப்போம். நமக்கு எப்போது பணம் தேவையோ அப்போது வந்து எடுத்து செல்லலாம் என்றான். வேலன் இதற்கு சம்மதித்தான். இருவரும் புதையலை மிகவும் ஆழமாக புதைத்துவிட்டு அடையாளம் தெரியாதபடி சில கற்களை அதன் மீது வைத்தனர். பிறகு இருவரும் ஊருக்கு திரும்பினர். நாட்கள் சென்றன. வேலன் கிடைத்த உழைப்பை கொண்டு மன நிறைவுடன் வாழ்ந்து வந்தான். ஆனால் அன்பின் மனதுக்குள் பேராசை வளரத் தொடங்கியது. வேலன் ஒரு அப்பாவி கிராமத்தான். அவனுக்கு ஏன் இந்த புதையலில் பங்கு? நானே முழுவதையும் எடுத்துக்கொண்டால் என்ன என்று நினைக்கத் தொடங்கினான். ஒரு நாள் நள்ளிரவில் அன்பு யாருக்கும் தெரியாமல் தனியாக காட்டிற்கு சென்றான். புதையல் பெட்டியை தோண்டி அதிலிருந்த எல்லா செல்வத்தையும் திருடி கொண்டான். அவன் புதையலை திருடி முடித்த பின் ஒரு நாடகம் நடத்த முடிவு செய்தான். அவன் பெட்டியை புதைத்த இடத்தில் ஒரு ஆழமான குழியை மட்டுமே விட்டுவிட்டு அங்கிருந்து சில கற்களை பெயர்த்து எடுத்துவிட்டு திரும்பினான். அடுத்த நாள் காலையில் அன்பு வேலனை சந்தித்தான். நண்பா, எனக்கு அவசரமாக பணம் தேவைப்படுகிறது. வா, புதையலை எடுத்துக்கொண்டு அதை பங்கு போட்டுக் கொள்ளலாம் என்று அழைத்தான். வேலன் சந்தோஷத்துடன் அன்புடன் காட்டிற்கு சென்றான். இருவரும் புதையல் இருந்த இடத்தை அடைந்தனர். அன்பின் கையசைவின்படி வேலன் மண்வெட்டியால் தோண்டினான். தோண்டி பார்த்தபோது அங்கே பெட்டியோ பொன் நகைகளோ இல்லை. ஒரு பெரிய பள்ளம் மட்டுமே இருந்தது. வேலன் குழப்பத்துடன், அன்பா, புதையல் எங்கே? யார் எடுத்தார்கள் என்று கேட்டான். அன்பு தன் சூழ்ச்சியை தொடங்கினான். அவன் குரலை உயர்த்தி, நீதான் எடுத்திருக்க வேண்டும். வேறு யாருக்கு இந்த இடம் தெரியும்? உனக்கு தான் அவசர அவசரமாக பணம் தேவை என்று சொல்லி நீதான் இரவோடு இரவாக திருடிவிட்டாய். இப்போது என்னை குற்றவாளியாக்க பார்க்கிறாயா என்று வேலன் மீது பழியை போட்டான். வேலன் அதிர்ச்சி அடைந்தான். வேலன், நான் அப்படி செய்ய மாட்டேன் என்பதை நீ அறிவாய். நாம் இருவரும் நண்பர்கள் அல்லவா என்று கண்ணீருடன் கேட்டான். ஆனால் அன்பு, இல்லை, உன் கண்களில் இருக்கும் துரோகம் தெரிகிறது. நீதான் திருடன். நான் ஊர் மக்களிடம் சென்று நீதான் இந்த செல்வத்தை திருடிவிட்டாய் என்று சொல்வேன் என்று மிரட்டினான். அன்பின் இந்த துரோக செயலால் வேலன் நிலை குலைந்து போனான். நண்பனை நம்பி ஏமாந்ததை நினைத்து அழுதான். ஆனாலும் உண்மையை நிரூபிக்க முடியாமல் வேலன் மனமுடைந்து போனான்.
ஆனால் அன்பின் வீட்டில் புதையல் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதை அறிந்த ஊர் மக்கள் சந்தேகம் கொண்டு அரசிடம் முறையிட்டனர். விசாரணையின் போது அன்பின் பேராசை வெளிப்பட்டு அவன் செய்த துரோகமும் நிரூபிக்கப்பட்டது. அன்பு தண்டிக்கப்பட்டான். புதையல் மீண்டும் வேலனுக்கு கிடைத்தது. ஆனால் வேலனுக்கு கிடைத்த செல்வத்தை விட அன்பின் துரோகம் ஏற்படுத்திய வலிதான் நிரந்தரமான காயமாக இருந்தது. இந்த கதையின் நீதி: துரோகத்தின் ஆழம் எதிரியால் விளைவதை விட உற்ற நண்பனால் விளைவதே அதிகம். நட்பு என்பது நம்பிக்கையின் அடித்தளத்தில் கட்டப்பட்டுள்ளது. பேராசையும் துரோகமும் எந்த அடித்தளத்தையும் நொறுக்கிவிடும். எல்லா செல்வங்களைக் காட்டிலும் நேர்மையான நட்பும் நம்பிக்கையுமே விலைமதிப்பற்றவை.